அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளில் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது கூறக்கூடிய இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுங்கள். எப்படி என்று சொன்னால், நம்முடைய ஜும்ஆ தொழுகையை முடித்த பிறகு சலாம் கொடுத்ததன் பிற்பாடு இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நூறு முறை ஓதிவிட்டு நீங்கள் பள்ளிவாசலை விட்டு வெளியேறுங்கள். அது மட்டுமல்லாது அன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த திக்ரை ஓதுவதால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய அருளை நம் மீது சொரிகின்றான். அத்தனை மகத்துவமான திக்ரானது சுப்ஹானல்லாஹி அதீமி வபிஹம்திஹி. மகத்துவமான என்னுடைய இறைவன் பரிசுத்தமானவன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்றும் ஓதிக்கொள்ளலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஓதுகின்ற போது நம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவில் இருந்தாலும் கூட அவை மன்னிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் குறைந்தபட்சம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று அல்லாஹுவை தூய்மைப்படுத்தக்கூடிய இந்த வார்த்தையை கொண்டு நாங்களும் தூய்மை அடைந்து கொள்வோம். பாவம் செய்யாத மனிதராக மாறிக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நாளைய மறுமை நாளில் சொர்க்கத்தை நம் அனைவருக்கும் வாஜிபாக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த பயனுள்ள வீடியோவை அனைவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.